உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி என்னுடைய Sankiliyan யூடியூப் சேனலூடாக வந்து வந்திருக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து பிறக்கிற குழந்தைகள் நாங்களெல்லாம் வந்து 90s கிட்டுன்னு சொல்லப்படுறார்கள். எங்கள் காலத்தில் வந்து நாங்கள் ஃபோனை கண்டதே வந்து, நானெல்லாம் ஃபோனை நேரில் பார்த்ததே வந்து 2010ஆம் ஆண்டு தான். அதாவது என்னுடைய 15 வயசில் வந்து தான் நான் ஃபோனை பார்த்தேன். இப்படி யாரும் கையில் வச்சிருக்கேக்க ஒருக்கா வாங்கி பார்த்தேன். 15 வயசில், 96ஆம் ஆண்டு பிறந்தனால அப்போ 14 வயசு எல்லாம் பார்த்தேன். அந்த ஃபோனை நாங்கள் பயன்படுத்த வழிகிட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட 2015 2016 தான் நான் யூஸ் பண்ண வலிக்கிட்டேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 21 வயசில் தான் நான் ஃபோன் யூஸ் பண்ண வலிக்கிட்டேன். ஒரு 19 வயசில் யூஸ் பண்ண வலிக்கிட்டு இருப்பேன். ஓகே, ரெண்டாலும் இப்போ எனக்கு 29 வயசு, ஒரு 10 வருஷமாக நாங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற பிரச்சனை வந்து உண்மைக்குமே நான் யூடியூப் சேனல் சேர்ந்தாங்க. அப்போ நாங்கள் நெடுக வந்து ஃபோனோடு தான் இருப்போம். சொன்னால் ஃபோன் இல்லாமல் எங்களால் இயங்காது. இல்லை நாங்கள் வீடியோ எடுக்கிறது ஃபோனில், எடிட் பண்ணுறது ஃபோனில், அதை போடுறது வீடியோ ஃபோன்லேருந்து எத்தனை வியூஸ் போயிருக்குன்னு சொல்லி ஆசை ஆசையாக பார்த்து கொண்டிருப்போம். இப்போ டெய்லி ஃபோன் தான் இருந்தாலும் நாங்கள் ஸ்போர்ட்ஸ்கள் விளையாடுறதால வந்து விளையாட்டுகளில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். பிள்ளைகளுக்கு கிளாஸ்கள் படிப்பிக்கிறதுனால வந்து அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். குடும்பத்தோடு நாங்கள் வெளியே போவோம். அப்படியான இதில் வந்து நான் ஃபோன் யூஸ் பண்ணுறது வந்து குறைவு. கிட்டத்தட்ட நான் எவ்வளோத்துக்கு ஃபோன் யூஸ் பண்ணுறேனோ அவ்வளோத்துக்கு வந்து நான் ஃபோன் யூஸ் பண்ணாமலும் வந்து என்னுடைய நேரங்களை வந்து கழிக்கிறேன். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு ஃபோன் இல்லாமல் வந்து இருக்க இல்லாமல் இருக்குது. நான் வந்து சாப்பிட கூட எனக்கு கையில் ஒரு ஃபோன் இருந்தே ஆகணும். ஃபோன் இல்லாட்டிக்கு விசிறாகும். ஃபோன் சம்டைம் கீழே விழுந்து டிஸ்பிளே போயிடுன்னு சொன்னால் ஒரு அப்படி எனக்கு ஒரு படபடப்பு தன்மைன்னு வந்துடும். ஐயோ ஃபோன் இல்லாமல் என்ன நித்திர கொள்ள போகணுன்ற மாதிரி ஒரு பயம் ஒன்று வரும் எனக்கு உண்மைக்குமே. ஏன்னா நாங்கள் நித்திர கொள்ளைக்க கூட ஃபோனை பார்த்து கொண்டு தான் அப்படியே நித்திரை ஆகிடுவோம். அதே 19 வயசுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் படுக்கைக்கு வந்து விளையாண்டது, இப்போ ஃபுட்பாலில் கோல் அடித்தது, விளையாண்டது, அதுகளை பற்றி யோசிச்சு வந்து படுத்து கிடப்போம். அப்படியே நாளைக்கு எப்படி விளையாடணும், இனி எப்படி படிக்கணும், இன்றைக்கு எவ்வளோத்தை படித்தேன் நான், நாளைக்கு எவ்வளோத்தை படிக்கணும், அப்படி அப்படின்னு நாங்கள் திங்க் பண்ணுறது கூட இப்போ நல்ல எங்களை மூளை வந்து செயல்திறனாக செயற்படும், வினைத்திறனாக அது வந்து இந்த மூளைன்ற கெப்பாசிட்டி எல்லாம் வந்து அதிகரித்து கொண்டிருக்கும். என்ன சொன்னால் நாங்கள் ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கிற சிந்தனை தான் வந்து எங்களுடைய மூளைகளை வந்து வளர்ச்சி அடைய செய்கிறது. ஆனால் நாங்கள் ஃபோனை பார்த்து கொண்டு இப்படி படுக்கைக்கு வந்து எந்த சிந்தனையும் பெறாத ஒரு படத்தை பார்த்துக்கொண்டு அப்படி நித்திரையாகும். அப்போ நாங்கள் சிந்திக்கிற தன்மை வந்து இப்போ குறைஞ்சிட்டு உண்மைக்குமே. அதால் வந்து உண்மைக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்து அப்போ எனக்கு வந்து ஃபோன் இல்லாமல் எங்களை தன்மை இருக்குது. சாப்பிட கூட பக்கத்தில் ஃபோன் ஒன்று எடுத்து இப்படி இப்படி சாப்பிட்டு கொண்டு அப்படி நல்ல வீடியோ ஒன்று வந்து என்ன போட்டுட்டு பார்த்துக்கொண்டு சாப்பிடலாம்னு தேடி தேடி கொண்டு இருப்பேன் ஒரு வாயை வச்சுட்டு. இப்போ அவ்வளோத்துக்கு வந்து நாங்கள் மரண ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கோம். ஃபோன் இல்லைன்னு சொன்னால் பைத்தியம் பிடிக்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். அப்போ எத்தனை நாங்கள் கிட்டத்தட்ட 19 வயசுல அந்த ஃபோனை யூஸ் பண்ண வலிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறக்கிற பிள்ளை, இப்போ ஒரு சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோனை கொடுத்து தான் சாப்பாடு தீர்த்த வேண்டிய ஒரு நிலைமை. அம்மா அந்த சின்ன பிள்ளையில வீடியோ போட்டுத்தாங்கன்னு சொல்லி அழுகுகள் பிள்ளைகள். ஃபோனை கொடுத்தா ஃபோனை பறிச்சா சரி அளவழிக்கிட்டது. அதை விட வந்து சாப்பாடு தேக்கையில இருக்கட்டும், இல்லை எங்கே கூட்டின்னு போனாலும் சரி, எங்கே போனாலும் என்னத்தை செஞ்சாலும் பிள்ளைகள் ஃபோன் ஃபோன் ஃபோனுன்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டு பேரண்ட்ஸும் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஃபோனை கொடுக்காம இவ்வளவோ தவிர்க்கிறதுக்கு முயற்சிக்கணும். அதை நான் குறை சொல்ல வரையில. ஆனால் அப்படி இருந்தும் அந்த பிள்ளைகள் அழுகைகளால் வந்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து நாங்கள் ஃபோனை கொடுக்குறது இப்போ தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா போயிட்டுது. கிட்டத்தட்ட 2 மணித்தியாலமாவது ஒரு சிறுவர், ஒரு வயசு 2 வயசு பிள்ளைகள்லாம் இப்போ 1 மணித்தியாலம் 2 மணித்தியாலமாவது ஒரு நாளில் ஃபோன் யூஸ் பண்ணதை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடுச்சு. அப்போ 20 வயசில் ஃபோனை யூஸ் பண்ண வழிகிட்ட எங்களுடைய நிலைமையை பாருங்கள், 10 வருஷமாக தான் யூஸ் பண்ணுறோம். எங்களுடைய மூளையெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சு நாங்கள் சிந்தனைகளெல்லாம் 20 வருடங்களாக நல்ல சிந்தனைகளை வளர்த்து எங்களுக்கே வந்து அது ஒரு அடிக்ட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் எங்களால் இயங்க இல்லாத ஒரு நிலைமையாக போயிட்டு எங்களை கை கால் உடம்புல ஒரு உறுப்பு மாதிரி தான் ஃபோன். ஃபோனுக்கு சார்ஜ் இல்லாட்டிக்கு எவ்வளோ பெரிய ப்ரோக்ராமில் நின்றாலும் நிற்க மாட்டேங்கிறாங்க. இந்த ப்ரோக்ராமில் எவ்வளோ சாப்பாடு, இது பெரிய ஒரு ஃபன்னாக இருக்குமெண்டா கூட ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு சொன்னால் அந்த ஃபங்க்ஷன் வந்து எங்களுக்கு திருப்தி கிடைக்காது. அப்படி ஒரு நிலைமை, உடலில் ஒரு உறுப்பு இல்லாத மாதிரி தான் இருக்குது ஃபோன். அப்போ இப்படி இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலைகளில் வந்து இலங்கை வைத்தியசாலைகளில் வந்து சிறுவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டு வந்து இப்போ அதிகப்படியான ஆட்கள் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றன. தொலைபேசி பாவிச்சதால் வந்து அவர்களுடைய மனநலம் பிரச்சனையாகி நிறைய இதுகளுக்கு முகம் கொடுத்து அவர்கள் வந்து இப்போ வைத்தியசாலையில் வந்து சேர்றது வந்து நிறைய அதிகரிச்சுருக்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இதுக்கு மெயினான காரணத்தை வந்து என்னத்தை சொல்லி நம்மன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கொரோனா டைமில் வந்து பாடசாலைகள் இயங்காமல் இருக்க வந்து புதிய முறைன்னு சொல்லி கொரோனா டைமில் ஒன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லி ஆரம்பிச்சு விட்டாங்க. அதுக்கு முதல் வந்து இந்த ஒன்லைன் கிளாஸுகளுக்கு முதல் வந்து பேரண்ட்ஸ் மேலே வந்து பிள்ளைகளுக்கு ஃபோன் கொடுக்குறதே இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஃபோன் கொடுக்குறது இல்லை. 3 வயசு பிள்ளை இல்லை, ஒரு 5 வயசு 6 வயசு பிள்ளைகளெல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏன்னு சொன்னால் ஃபோனை கொடுத்தா ஃப்ரீ ஃபயர் விளையாடுறாங்களாம், இப்படி சுட்டு கொண்டு திரிகிறாங்களாம், சாகுறாங்களாம், அதை வச்சுன்னு சொல்லி பேரண்ட்ஸ் மேலே அந்த ஃபோனை கொடுக்குறது இல்லை. அதை விட வந்து ஒரு 8ஆம் ஆண்டு 9ஆம் ஆண்டு இல்லை 10 15 பிள்ளைகளுக்கும் ஃபோன் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் தவறான வழிகளில் போயிடுமோ, இல்லாட்டிக்கு யாரும் காதல் வயப்பட்டுருங்களோ பிள்ளைகள், மெசேஜ்கள் பண்ணுங்களோ அப்படின்ற இதுலேயும் வந்து பிள்ளைகளுக்கு ஃபோன் கொடுக்கல, கொடுக்குறது குறைவு. அப்படி தான் இருந்தது, மிக மிக குறைவாக இருந்தது. அதுக்கு பிறகு வந்து ஒஃபிஷியலாகவே பிள்ளைகளுக்கு ஃபோன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டு, ஏன்னு சொன்னால் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் வந்து மிக அவதானம் செலுத்துகிற ஒரு விஷயம், தன் பிள்ளை படிக்கணும், படித்து நல்ல இடத்துல வரணும்ன்றதான் பெற்றோர்களுடைய மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அது அந்த காலத்திலே இருந்து. அப்போ இதால் வந்து பேரண்ட்ஸ் மேருக்கும் வந்துட்டு இப்போ ஆன்லைன் கிளாஸ்னால் பிள்ளைகள் ஃபோன் வேணுந்தான்னு சொல்லி ஒவ்வொரு பேரண்ட்ஸும் புது புது ஃபோன், நான் பார்த்தேன், தாங்கள் வச்சிருக்க ஃபோன் எல்லாம் வந்து புது புது ஃபோனுகளை வாங்கி வாங்கி 28,000 30,000 ரூபாய்க்கெல்லாம் புதுசு புதுசாக ஃபோனை வாங்கி, நீ படியம்மா, ஸ்டோரேஜில் நிறைய இருக்குது, இதில் ரேம் நல்லா இருக்குது, நீ வடிவாக படிக்கலாம் அப்படிலாம் சொல்லி வாங்கி கொடுத்தவங்க. அப்போ இதால் வந்து அந்த பிள்ளைகள் வந்து ஃபோன் யூஸ் பண்ணணும்னு விரும்பாத பிள்ளைகளும் இருக்கிற நிறைய பேர். ஃபோன் யூஸ் பண்ணுறதே விருப்பம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஆட்கள் ஃபோன் வேண்டி கேம் படிக்கிறன்ற பேரில் கேம் விளையாடணும்னு வாங்கினார்களும் இருக்கிறாங்க நிறைய பேர். அப்போ அப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து ஒரு கட்டாய சூழ்நிலை வந்து பெற்றோர்களோட விருப்பத்துக்கு மாறாகவே பிள்ளைகளோட கையில் வந்து அந்த ஃபோன் போய் சென்றடைஞ்சிட்டு, எல்லா பிள்ளைகளோட கையிலையுமே ஃபோன் சென்றடைஞ்சிட்டு போய் அதுக்கு பிறகு அந்த பிள்ளைகள் தங்களை அறியாமலே அந்த ஃபோனை கொஞ்சம் கொஞ்சமாக பாவிக்க வலிக்கிட்டு இன்றைக்கு வந்து உச்சகட்ட மன உளைச்சல், மன இதுக்கு வந்து ஆளாகிற ஒரு சூழ்நிலையாக வந்திருக்கு அந்த ஃபோன். ஏன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு மூளை வளர்ச்சி அடைகிற காலப்பகுதி. எங்களை வயசுல தான் பரவாயில்ல, எங்களோட உச்சபட்ச மூளை வளர்ச்சியில் நாங்கள் அடைஞ்சிருவோம். இனி எங்களுக்கு என்ன வயசு சொல்கிறேன், இப்போ எங்கெல்லாம் உச்சபட்ச மூளை வளர்ச்சி அடைஞ்ச ஒரு காலங்கள் வந்து இனி வந்து பிரச்சனை இல்லை, மூளை வளர்ச்சி அடையாட்டிக்கும் பிரச்சனை இல்லை, மூளை குன்றி போகாம வச்சுருந்தா காணும். ஆனால் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து குறிப்பிட்ட வயசுகள் வரை வரை தான் மூளைகள் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு செயல்திறனாகவும் வினைத்திறனாகவும் வந்து அது மாறிக்கொண்டிருக்கும். அந்த டைமில் ஃபோனை கொடுத்தா அந்த பிள்ளைகளுடைய மூளை வந்து மலங்கடிக்கப்படுது, ஒரு மனநல ரீதியாக அந்த பிள்ளைகள் பாதிக்கப்படுது, ஒரு லைஃப்பில் ஒரு விரக்தி தன்மை ஒன்று வரும். ஃபோனை பறிச்சா ஒரு தற்கொலை முடியும். பாருங்க, அன்றைக்கு கிட்டல கூட கேள்வி பண்ணால் கேம் விளையாட ஃபோன் கொடுக்கலன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஆள் வந்து தற்கொலை செஞ்சு இறந்திருக்கிறார். அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு அப்போ மனநலம் குன்றி போனார்களாக வந்து அவள் மாறி இருக்கிற இப்போ இளைஞர்கள் சிறுவர்கள்ல நிறைய பேர். அப்போ இது தொடர்பாக வந்து இலங்கை வைத்தியத்துறை வந்து ஒரு ஆலோசனை வந்து மக்களுக்கு வழங்கியிருக்குது. தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து ஃபோன் கொடுக்குறத வந்து நிப்பாட்டிக்கொள்ளுங்க. அதுவும் பிறந்த சின்ன பிள்ளைகளுக்கு இப்பயே பழக்காதீங்க. அது வந்து அந்த பிள்ளைகள் ஃபோன் இல்லாமல் இயங்க முடியாத ஒரு நிலைமையில வந்து மாறிடும். அதை விட வந்து மிக முக்கியமாக இந்த மனநல பிரச்சனைகளுக்கு காரணமாக இன்னொன்றை வந்து வைத்தியத்துறை வந்து இதை சொல்லியிருக்கிறேன்னு சொன்னால் போதைப்பொருள் பாவனை. போதைப்பொருள் பாவனை வந்து உண்மைக்குமே வந்து நீங்கள் ஒரு படம் பார்க்க பாருங்க, புகைத்தல் புற்றுநோயை உண்டாக்கும், மது அருந்துதல் உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும். மது அருந்துதலால் வந்து இறக்குறன்றது வந்து குறைவு. உண்மைக்குமே நான் சொல்கிறேன், மது அருந்துதலால் இறக்குறது வந்து குறைவு. அதை அளவாக யூஸ் பண்ண, அதுக்கான நான் அதை ஊக்குவிக்கிறேன் இல்லை, அளவாசனையை பயன்படுத்தி எங்கள் இதில் ஒரு 90 வயசுலாம் ஐயா இருந்திருக்கிறார், நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்திருக்கிறார். ஆனால் அவர் கல் குடிப்பார், சரியா? அப்போ அந்த காலத்தாகலாம் கல் குடிக்கிறவர் நல்ல இதோடு இருந்திருக்கணும். ஆனால் அல்கோஹால் அதில் இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் அதை டெய்லி பழக்கப்படுத்த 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 நீங்கள் அதுக்கு அடிமையாயிருவீங்க, அந்த பொருளுக்கு அடிமையாயிருவீங்க. உங்களுக்கு அதுதான் சந்தோஷம் மாதிரி இருக்கும், வேறு எதுவுமே சந்தோஷமாக இருக்காது. அதை நீங்கள் பயன்படுத்தாமல் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் உலகத்தில் என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு அது ஒரு பயனும் இல்லாத மாதிரி இருக்கும். என்னென்னு சொன்னால் அதுதான் சந்தோஷம், உங்களுக்கு உச்சபட்ச சந்தோஷம் வந்து அதாக மாறிடும். அதுக்கு பிறகு அந்த அல்கோஹால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த அல்கோஹால் மூலமாக காட்டுற அந்த தன்மை வந்து மூளையை தான் எங்களுக்கு அது மூளையில தான் அந்த அல்கோஹால் இது காட்டும். இப்போ எங்களுக்கு அந்த வெறி என்று சொல்லுவாங்க தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் கை காலெல்லாம் நல்லா தான் இருக்கும். அவங்களுக்கு போய் மூளையில தான் அந்த அல்கோஹால் வந்து தாக்கத்தை செலுத்தும், மூளை தான் அவையில தள்ளாட விடும். அப்போ அப்படி மூளையெல்லாம் அது போய் சென்றடையுது அந்த அல்கோஹால். இதனால் வந்து மூளை பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அவர்களுடைய மூளை வந்து செயல்திறன் குறைஞ்சு கொண்டு போகும், யோசிக்கிற தன்மை போகும், படபடப்பு தன்மை வரும், பயம் வரும். அப்படி அவர்களுடைய மனநலம் குன்றி போகும். அவர்களால் வந்து அதை விட்டுட்டு வெளியே போக இயலாது, ஒரு வேலைக்கு போக மாட்டோம், படிக்க இயலாது. அதை யூஸ் பண்ண வலிக்கிட்டோம்னா அவர்களுடைய அந்த மூளையுடைய செயல்திறன் எல்லாம் சரியாக குறைஞ்சிடும். இதால் வந்து அவர்கள் இலகுவில் வந்து பயப்படுவினம், கோவப்படுவினம், அதான் அந்த குடும்பங்களுக்கு இடையில சண்டை வரும். அப்போ இப்படி இதுகளால் வந்து அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வருது வயது கூடினாக்களுக்கு, இப்போ வயது என்றால் 25க்கு மேற்பட்டாக்கள். இதை வந்து இப்போ பாடசாலை மட்டங்களில் வந்து 5, 6ஆம் ஆண்டு 11 வயசு 12 வயசு பொடியெல்லாம் இந்த குளிசைகள் பாவிச்சுன்னு சொல்லி நாங்கள் நியூஸ்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ இதுகளெல்லாம் யாரோ அவர்களுக்கு விற்பனை செய்து கொண்டாந்து இருக்கிறாங்க. அப்போ சின்ன பிள்ளைகள் அதை பயன்படுத்திக்க வந்து அதனுடைய பாதிப்பு, மூளையினுடைய பாதிப்பு இன்னும் உச்சபட்சமாக இருக்குது. அப்போ இதுதான் இந்த மனநல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. அந்த குழந்தைகள் வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறது, போதைப் பொருள் பயன்படுத்துறது. அப்போ இது ரெண்டையும் வந்து நீங்கள் வந்து வடிவாக கவனித்து கொள்ளுங்க. உங்களோட வீட்டில் இருந்து சின்ன பிள்ளைகள் காசு அடிக்கடி கேட்டாலும் நீங்கள் கொடுக்காதீங்க. அவர்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நீங்கள் வாங்கி கொடுங்க, அவர்களுடைய காசை நீங்கள் கொடுக்காதீங்க. இந்த பொருளை ஒருக்கா நாங்கள் யூஸ் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லி ஒருக்கா ரெண்டு தடவை யூஸ் பண்ண அப்புறம் அவங்களுக்கு அதுக்கு அடிக்ட் ஆகிடுறாங்க. எந்த காசையும் வந்து நீங்கள் அவர்களுக்கு கொடுக்காதீங்க. அதை விட நிறைய காசு கொடுக்காதீங்க. அதை விட வந்து அவர்களை நீங்கள் கண்காணித்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் கண்காணித்து கொள்ளுங்கள். அவர்களுடைய நண்பர்களை கண்காணிங்க. ஒருத்தருடைய பழக்க வழக்கம் அவருடைய நண்பர்களிருந்து தான் தீர்மானிக்கப்படும். அதை கண்காணித்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்க. இப்படியான செயற்பாடுகளில் வந்து நிச்சயம் நீங்கள் பார்க்குறது மூலமாக உங்களுடைய குழந்தைகளை வந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். இப்படியே போய்கொண்டிருக்குமேன்னு சொன்னால் மனித இனமே வந்து கொஞ்சம் கால மிருகத்தனமாக வந்து மாறுறதுக்கான அபாயம் தான் இருக்குது. இன்னொரு 100 வருஷம் நாங்கள் தாக்கு பிடிக்கலாம்னு நினைக்கிறோம். மனிதர்கள் வந்து இந்த 6 அறிவோட இன்னும் ஒரு 100 வருஷம் இருப்பாங்களான்றது, அடுத்தடுத்த தலைமுறைகள்லாம் 100 வருடங்களுக்கு மேலே இருப்பாங்களான்றது வந்து ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. நன்றி சொந்தங்களே, உங்களுடைய குழந்தைகளை வந்து நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். போதைப் பொருள், தொலைபேசி இந்த ரெண்டுலேயும் வந்து மிக அவதானமாக இருந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கன்னு சொல்லி நானும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.